இருபத்தி மூன்றாம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் எக்கியார்குப்பத்திலும் அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் இதுபோல் கள்ளச்சாராய சாவு நடைபெற்றது. இருபத்தி இரண்டு பேர் அங்கே இறந்தார்கள். அப்போது திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் என்ன சொன்னார் என்றால், என்னுடைய இரும்பு கரம் கொண்டு கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களை அதை விற்பவர்களை நான் அடக்குவேன் என்று சொன்னார். ஓராண்டு காலம் ஆகிவிட்டது. அந்த இரும்பு கரம் துருப்பிடித்து போய் இன்றைக்கு இதுபோல் ஆர்ப்பாட்டம், எதிர்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினால் இந்த துருப்பிடித்த கரத்தை வைத்து அவர் அடக்குவார். அதே போல் யூடியூபர்கள் சவுக்கு சங்கர் போன்றவர்களை எல்லாம் அடக்குவார். அதே போல் பஞ்சு மிட்டாய் விற்பவர்களை அடக்குவார். அதே போல் கிளி ஜோசியம் பார்ப்பவர்களை அடக்குவார். உண்மையாக சமூக விரோதிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களையோ இந்த கஞ்சா கடத்துபவர்களையோ அபின் கடத்துபவர்களையோ அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்களையோ அவர் நடவடிக்கை எடுப்பதற்கு மாறாக வாய் சொல்லி இன்றைக்கு ஒரு வீரராக இந்த மு க ஸ்டாலின் இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இந்த நிமிடம் வரை ஐம்பத்தி ஒன்பது உயிர்களை தமிழக மக்கள் பறிகொடுத்து விட்டார்கள். இதற்கு என்ன சொல்கிறார்? நாங்கள் காரணம் அல்ல, தமிழக போலீசோ இல்ல தமிழகத்தில் உள்ளவர்களோ காரணம் அல்ல என்று திரு மு க ஸ்டாலின் சொல்கிறார். மெத்தனால் பாண்டிச்சேரியிலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் இறக்குமதி செய்யப்பட்டது என்கிறார். அப்படி இறக்குமதி செய்யப்பட்டால் சட்டப்பூர்வமாக இன்றைக்கு வாய் சவாலால் பேசுகின்ற அண்ணாமலைக்கு இந்த கூட்டம் மூலமாக ஒன்றை சொல்கிறேன். மாநிலத்தின் உள்துறை அமைச்சராக திரு மு க ஸ்டாலின் இருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சராக உங்களுடைய அமித்ஷா இருக்கிறார். உங்களுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநில சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, தமிழக மாநில சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் படி பாண்டிச்சேரியிலிருந்து மெத்தனால் வந்திருக்கிறது, அதே போல் ஆந்திராவிலிருந்து மெத்தனால் வந்திருக்கிறது. இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றால் மத்திய அரசின் புலனாய்வு ஏஜென்சிகள் தான் விசாரிக்க முடியுமே தவிர இந்த தமிழ்நாடு போலீஸ் எப்படி ஆந்திராவிலும் பாண்டிச்சேரியிலும் போய் அடுத்த மாநிலத்தின் அதிகாரத்திலே தலையிட முடியும்? உண்மையிலே மத்திய அரசு இதில் ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் மத்திய அரசு உடனடியாக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று மு க ஸ்டாலினுக்கு உத்தரவிட வேண்டும். மத்திய ஹோம் மினிஸ்டர் உத்தரவிட வேண்டும். அதற்கு பிறகு சட்ட பிரச்சனை என்றால் நீதிமன்றத்துக்கு போகணும் திரு ஸ்டாலின் அவர்கள். எனவே இது ஸ்டாலின் அவர்கள் அவர் மீதே சிபிஐ மீது வழக்கு தொடுக்க அனுமதிக்க மாட்டார். இது மத்திய அரசு கையில் எடுத்து அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கண்டனபூர்வமாக அந்த சம்பவம் நடந்த நாளில் இருந்து இன்றைய தினம் வரை ஊடகங்கள் எல்லாம் அதை பூசி மெழுகுகிறார்கள். இன்றைக்கு பிரபல பத்திரிகை இரண்டு பத்திரிகை தலையங்கம் எழுதியிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ் ஹிந்து தலையங்கம் எழுதியிருக்கிறது. என்ன எழுதியிருக்கிறது என்றால், அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் ஓரொரு உயிர்கள் இது போன்ற விரும்பத்தகாத இயற்கைக்கு மாறான மரணங்கள் ஏற்படுகின்ற போது ஊடகங்களும் சமூக ஆர்வலர்களும் கொதித்தெழுவார்கள். இன்றைக்கு ஐம்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள். ஊடகங்களும் சமூக அவர்களும் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று தமிழ் இந்து பத்திரிகையில் இன்றைக்கு தலையங்கம் எழுதியிருக்கிறது. அதே போல் இன்றைக்கு திருமணத்தில் எழுதியிருக்கிறார்கள். கள்ளச்சாராயத்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். பிராட்டியவர்களை கஞ்சா வித்தார்கள். அதை துரத்தி பிடித்தது நம்முடைய திருச்சி போலீஸ் அல்ல, பொதுமக்கள் துரத்தி பிடித்து கஞ்சாவை பிடித்து இன்றைக்கு அவர்களை போலீசார் ஒப்படைத்திருக்கிறார். எதற்கு சொல்கிறேன் என்றால், திரு மு க ஸ்டாலின் அவர்கள் போலீஸ்க்கு மந்திரி, அதே போல் கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்ற அந்த கண்ணுக்குட்டி, அதே போல் ராம்குமார் இருக்கார், இவங்களுக்கெல்லாம் அவர் தலைவர், கட்சி தலைவர். இப்படி அவர் அதிகார வரம்புக்கு உட்பட்ட இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கூட குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். எதை சொல்கிறார்? திரு மு க ஸ்டாலின் முதல் குற்றவாளி, இரண்டாவது குற்றவாளி அவருடைய காவல்துறை, மூன்றாவது குற்றவாளி அவருடைய கட்சிக்காரர்கள். இப்படி தமிழக மக்களுக்கு வஞ்சனை செய்கின்ற திரு மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். அதே போல் மத்திய அரசு சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று இந்த கண்டன பொதுக்கூட்டம் மூலமாக தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி.